Hello everyone, நம்ம கிளாஸில் இது வரைக்கும் கட்டிங்கு, ப்ளவுஸ் மார்க்கிங்கு, அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங், இது மூணுமே நம்ம முடிச்சாச்சு. இப்போ ஸ்டிச்சிங்கில் ஆல்ரெடி கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ நார்மல் ப்ளவுஸ் எடுத்துட்டோன்னா அதில் வந்து நம்ம பேக் ஃபுல்லாக எப்படி ஸ்டிச் பண்ணணுன்றது பார்த்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்லேயே நம்ம டாட் பிடிக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா பட்டி ஜாயின் பண்ணுற ஒர்க் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. அதில் தான் நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம பட்டி கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதில் டபுள் அர்க்காத் போட்டிருப்பீங்க பாருங்கள். ஒரே ஒரு சைடில் மட்டும் டபுள் அர்க்காத் நான் காட்டுற மாதிரி நீங்கள் உங்கள் ப்ளவுஸில் நான் ஆல்ரெடி மார்க் பண்ணும்போது சொன்ன மாதிரி நீங்கள் தெளிவாக பண்ணியிருந்தீங்கன்னா போட்டிருப்பீங்க. அதே போல் அந்த டபுள் அர்க்காத் போட்டதை எடுத்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு பீஸை வந்து அடியில் வச்சுக்கோங்க. இதே போல் ஒரு பீஸ் கட் பண்ணதை டபுள் அர்க்காத் உள்ளதை வச்சு அடியில் வச்சுக்கோங்க. எப்படின்னா அந்த கர்வ் உள்ளதை பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பீஸ் எடுத்து அது மேலே வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே டைரெக்ஷன். அந்த வளைஞ்சு இருக்குல்ல, கீழே உள்ளது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், மேலே உள்ளது வளைஞ்சிருக்கணும். அதே போல் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு என்ன பண்ணணும்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸ் இருக்குல்ல, நம்ம கட் பண்ண அந்த ஃப்ரண்ட் பீஸு அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் என்ன மட்டும் இதில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதே போல் அந்த அழகாக அந்த யூ மாதிரி நெக் இருக்குல்ல, அதுக்கிட்ட ஒரு டாட் பிடிச்சிருப்போம். அந்த டாட்டுக்கு கீழே இதில் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, ஒரு டாட் ஒன்று பிடிச்சிருப்போம் அந்த கோடுக்கு நேராக. அந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த டபுள் அர்க்காத் போட்டு அந்த வளைவு மாதிரி டேர்ன் ஆகிருக்கும் பாருங்கள், அதுக்கிட்ட அந்த ஃப்ரண்ட் பீஸை எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு பீஸ் அடியில் பட்டி பீஸ் நம்ம கட் பண்ணது ஒரு பீஸ் அடியிலையும் அதுக்கு நடுவில் ஃப்ரண்ட் பீஸையும் வச்சு அதுக்கு மேலே ஒரு பீஸு திருப்பி அந்த பட்டியோட இன்னொரு கட்டிங் கட் பண்ண பீஸ் எடுத்து மேலே வச்சுக்கணும். இதே போல் மூணுத்தையும் சரிசமமாக நீங்கள் வைக்கணும். அது பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணதை அது வளைஞ்சி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வளைஞ்சிருந்தாலுமே அந்த மூணு கார்னரையும் எடுத்து ஒன்றா வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் இப்போ நம்ம இதில் எப்படி ஸ்டிச் பண்ண நல்லா கவனிச்சிக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸு ஃப்ரண்ட் பீஸில் என்னென்னா யூ மாதிரி நம்ம கழுத்து கட் பண்ணியிருப்போம். கட் பண்ண அந்த இடத்துக்கிட்ட தான் அது கீழே என்ன பண்ணணும்னா டபுள் அர்க்காத் போட்ட பக்கத்தை தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அடியில் ஒரு பட்டி பீஸும் மேலே ஒரு ஃப்ரண்ட் பீஸு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு பட்டி பீஸை வச்சு அந்த மூணு கார்னரையும் நல்லா வந்து நீங்கள் இதே போல் ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஹாஃப் இன்ச் மேலே கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் பொறுமையாக அந்த கோட்டு மேலே மூணு துணியுமே சேர்த்து வச்சு தைக்கணும். ஒரு துணி விலகியும் போகக்கூடாது, கொஞ்சம் எட்டையும் போகக்கூடாது, தனியாக பிசுறு மாதிரி வெளியிலையும் வரக்கூடாது. அதே போல் மூணுத்தையும் சரிசமமாக நீங்கள் இழுத்து வச்சு பண்ணணும். பண்ணும்போது டவுட் வரும். ஏன்னா ஒரு துணி வந்து கொஞ்சம் நல்லா கிராஸாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஹாஃப் ஹாஃப் இன்ச்சாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வைக்கிற மாதிரி மூணு துணியும் சேர்த்து சேர்த்து வச்சு உள்ளே எதுவும் துணி மடங்கி இல்லாமல் நீங்கள் வந்து வச்சு அடிக்கணும். இந்த இதை மட்டும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் பண்ணி பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. இப்போ நான் டபுள் அர்க்காத் உள்ளது தான் அந்த ஃப்ரண்ட்டு கிட்ட வச்சுருக்கேன். அதே போல் தான் நீங்கள் டபுள் அர்க்காத் உள்ளது தான் ஃப்ரண்ட் சைடு வரணும். இதில் வந்து சிங்கிள் அர்க்காத் உள்ளது அந்த லாஸ்ட்டில் நம்ம ஸ்டிச்சிங்க்கான இது உடம்பெல்லாம் பிடிப்போம்ல, அந்த சைடில் தான் நம்ம சிங்கிள் அர்க்காத் வரும். இப்போது எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதே போல் நீங்கள் எந்த இதுவும் பண்ணாமல் அந்த நீங்கள் தையல் ஒன்று போட்டிருப்பீங்களா, அதுக்கு கிட்ட அதை கட் பண்ணிடாமல் இதே போல் கொஞ்சம் இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி விடுங்க. இது எதுனா துணி வந்து நம்ம தைக்கும்போது அது வளைவாக தானே இருந்தது. இப்போ நம்ம இதை திருப்பி வச்சு படிமான தையல் போடுவோம். இதே போல் திருப்பிக்கோங்க. அடியில் உள்ள துணியும் வந்து நீட்டாக விரித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அப்படியே நம்ம ஆல்ரெடி ஒரு தையல் போட்டிருப்போம்ல, அது மேலேயே அந்த தையல் வந்து உள்ளே இருக்கும். நம்ம அதை பெரட்டிடுவோம். பெரட்டின இது மேலேயே நம்ம வந்து படிமான தையல்னு சொல்லிட்டு போடணும். இதே இதே போல் தான் போடணும் படிமான தையல். நீங்கள் போடுறது வந்து அந்த கார்னரில் போடணும். நான் க்ளோஸில் காமிப்பேன், நீங்கள் அதே போல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு பட்டி ஜாயின் பண்ணுற ப்ரொசீஜர். இப்போ ஒரு சைடு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு பக்கம் இருக்கும்ல, நம்ம பார்த்தது இப்போ ஒரு பீஸ் தான் பார்த்துருக்கோம். ஃப்ரண்ட் பீஸ்லேயே லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று இருக்கும். ரெண்டுமே இதே போல் தான் வரும். இப்போ நான் படிமான தையல் க்ளோஸில் காட்டியிருக்கேன்ல, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டாக நெக்ஸ்ட்டு சைடும் இதே போல் தான் அந்த அதே மெத்தட் வச்சு தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, பட்டி வந்து நம்ம படிமான தையல் போட்டதுக்கப்புறம் கெட்ட பகுதியில் திருப்பி ஒரு கால் இன்ச்சு துணியை இதே போல் மடித்து ஒரு ஸ்டிச் ஒன்று போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த அர்க்காத்து ஒன்று போட்டிருக்கீங்கள்ல, அது வரைக்கும் நம்ம வந்து மடிக்கணும் துணியை. அந்த சைடும் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து அர்க்காத் போட்டிருப்போம். கால் இன்ச்சு அதில் தச்சிருவோம். மீதி வந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு நம்ம மடிக்கணும். அப்படி மடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்களோட பட்டி அளவு என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த பட்டி அளவு நீங்கள் வந்து நோட்டில் போட்டிருப்பீங்கள்ல, என்ன பட்டி அளவுனா நீங்கள் அவங்களுக்கு எடுத்திருப்பீங்க ப்ளவுஸில் இதே போல் வச்சு எடுத்த அளவை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் நான் வந்து இதில் ஸ்டிச் பண்ண போகிறேன். அப்போது மூணு இன்ச்சு கரெக்டாக அதுக்கிட்ட வருதா, இல்லை ரெண்டே முக்கால் இன்ச்சு வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் அந்த அந்த இன்ச்சு அதில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். பட்டி ஸ்டிச் பண்ணுறது சிம்பிள் தான். அதோட ப்ரொசீஜர் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோன்னா பட்டி வந்து நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஆல்ரெடி முடிச்சது ஒரு சைடு மட்டும்தான் நான் பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணேன். இப்போ நான் அடுத்தது வந்து இன்னொரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதை நீங்கள் சும்மா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் அதே போல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
பட்டி எல்லா ரெண்டு சைடும் பட்டியை வந்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு உள்ள துணியையும் சேமாக வச்சு பாருங்கள்.
ரெண்டுமே நமக்கு இதில் ஈக்குவலாக இருக்குது. இப்போ ஒன்று ஏற்றிட்டு இருந்தால் வச்சுக்கோங்களேன், நீங்கள் டாட் பிடிக்கிற இடத்துல இன்னும் ஒரு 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 சின்னதாக ஒரு கால் இன்ச்சோ இல்லை ஒரு பாயிண்ட்டோ வந்து ஏற்றிட்டு இருந்ததுன்னா நீங்கள் இந்த இந்த ஓரத்தில் இருக்குல்ல, இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக கொஞ்சம் மட்டும் பிடிச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில் அந்த பட்டி எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டீங்க. இருந்தாலும் எனக்கு லைட்டாக துணி கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் மட்டும் கட் பண்ணுங்கள். அதை ஸ்ட்ரெயிட்டாக உள்ள மாதிரி கட் பண்ணுங்கள். நீங்களாவே கொஞ்சம் நல்லா டிஸ்டன்ஸ் இது பண்ணி நீங்கள் கட் பண்ணி விட்றாதீங்க. அந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. நான் இப்போ சாக் பீஸில் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அந்த அளவுக்குலாம் நீங்கள் கட் பண்ணவே கூடாது. இது நமக்கு இவ்வளோ பண்ணால் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. இப்போது நான் ஏற்கனவே கட் பண்ணல, அதே போல் தான் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கணும். லைட்டாக கொஞ்சமாக துணி வந்து வெளியில் இருக்குது அப்படின்ற நேரத்தில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் மெயின்டைன் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்களாவே வந்து இவ்வளோ பெருசுலாம் கட் பண்ணக்கூடாது. இது நான் உங்களுக்காக அதில் போட்டு காமிச்சேன். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா ஒன்றரை ரெண்டரை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா. அந்த ஒன்றரை ரெண்டரை எதுக்கு நமக்கு யூஸ் ஆகும்னா, ரெண்டரை இன்ச்சு நம்ம கட் பண்ண பீஸ் அந்த கிளாத் வந்து நமக்கு வந்து கொக்கிலாம் போட்டுட்டு மாட்டுவாங்கல்ல, அந்த ஐ வைக்கிற இடத்துக்காக நம்ம ரெண்டரை இன்ச்சு யூஸ் பண்ணிப்போம். இந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிப்போம்னா கொக்கி தைக்கிறதுக்காக, கொக்கி வந்து வைப்பாங்கல்ல அந்த சைடுக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு சில பிளேஸ்க்கு பிளேஸ் அது மாறும். இப்போ வந்து ஓ நீங்கள் இருக்கிற அந்த பிளேஸ்க்கு பிளேஸ்க்கு அது மாறும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் வந்து ரைட் சைடில் கொக் ஹூக் வைக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க, லெஃப்ட் சைடில் அந்த ஐ வச்சுருப்பாங்க. வேறு சில இடத்துல பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் அந்த ஹூக் வச்சுருப்பாங்க, ரைட் சைடில் அந்த மாட்டுவாங்கல்ல அந்த இடத்த வச்சுருப்பாங்க. நீங்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேம் ப்ரொசீஜர் தான். நம்ம இப்போ தைக்க போகிற ப்ரொசீஜர் தான். அவங்க ப்ளவுஸில் எந்த சைடு வந்து அந்த ஹூக் வச்சுருக்கிறதும் ஐ வச்சுருக்கிறதும் வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி தைச்சிக்கோங்க. இதில் கன்ஃபியூஸ்லாம் நீங்கள் ஆக வேணாம். இப்போதைக்கு நம்ம ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணி வச்சுப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ளவுஸில் லெஃப்ட் சைடில் தான் அவங்க வந்து கொக்கி வச்சுருந்தாங்க, ரைட் சைடில் ஐ வச்சுருந்தாங்க. ஸோ நான் அதனால் லெஃப்ட் சைட் ரைட் சைடில் ஃபஸ்ட்டு அந்த ரெண்டரை இன்ச்சு பீஸை எடுத்து வைக்க போகிறேன். இப்போ ரெண்டரை இன்ச்சுக்கு வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா துணியை வந்து கெட்ட பகுதி எடுத்துக்கணும். அதாவது கெட்ட பகுதினா நம்ம ஸ்டிச் பண்ணது எல்லாமே தெரியும்ல, மடக்கி வச்சு அடிச்சிருக்கிறது அதெல்லாம் தான் கெட்ட பகுதின்னு நான் சொல்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு ரெண்டரை இன்ச்சு கிளாத்தை இதே போல் அந்த கார்னருக்கும் கார்னர் ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் துணி விட்டுட்டு நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ஒரு கால் இன்ச்சுக்கு அதில் கோடு போட்டுட்டு நீங்கள் அதை மேலே அப்படியே ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. அதாவது ரெண்டு துணியும் சரிசமமாக சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டரை இன்ச் கிளாத் கூட அந்த பிரிண்ட் அளவு நீங்கள் பார்த்தாலே தெரியுதுல்ல, அதே போல் சேர்த்து வச்சுட்டு கால் இன்ச்சுக்கு நீங்கள் ஒரு ஸ்டிச் பண்ணிவிடுங்க.
நீங்கள் பண்ணுற ஸ்டிச் வந்து அந்த எண்டிங்லேருந்தே பண்ணிட்டு வாங்க. இப்போது ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா படிமான தையல் பண்ண போ போட போகிறோம். அதுக்கு நீங்கள் மேலே உள்ள துணியை இதே போல் அப்படியே மடக்கிட்டு அடியில் உள்ள துணி இப்போ நான் காட்டுறல அந்த துணியை வந்து அந்த ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். இப்போ இதை மடக்கிறதால அந்த துணியை நம்ம கீழே மடக்கிடணும் அப்படின்னு கிடையாது. ரெண்டும் ஒரே பக்கமாக பார்த்த மாதிரி மடக்கிட்டு இப்போ நீங்கள் அது மேலேயே வந்து படிமான தையல் ஒன்று போடணும். நம்ம பட்டைக்கு போட்ட மாதிரியே பட்டி ஜாயின் பண்ணும்போது நம்ம படிமான தையல் போட்டோம்ல, அதே போல் இப்போ நம்ம வந்து இந்த பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் மேலே போட்டுக்கணும். அது முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இதே போல் கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி இதே போல் துணியை திருப்பிட்டு இந்த ஓரத்தில் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குல்ல, அதனால் ஒரு ஹாஃப் இன்ச் அப்படியே நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கிட்ட ஒரு தையல் திருப்பி போட்டுக்கோங்க. இது வந்து சிம்பிள் மெத்தட் தான். இதை இதை அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அடியில் இவ்வளோ துணி நமக்கு தேவை தேவையில்லை. ஒரு ஒரு இன்ச் அளவு நமக்கு துணி இருந்தால் போதும். அதுவும் நீங்கள் கட் பண்ணுறது ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுங்கள், கிராஸாக கட் பண்ணிடாதீங்க. நீங்கள் இதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தால் தான் அது நம்ம மடி மடிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போது இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த துணியை இப்படி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக இதை அப்படியே மடிக்காமல் கீழே உள்ள துணியை ஃபுல்லாக மடிச்சிருங்க. அடுத்தது அந்த பாதிக்கு அந்த துணியை அப்படியே மடிங்க. ஃபஸ்ட்டு கீழே உள்ளதை மடிச்சுட்டு அப்புறமா அந்த கார்னர்லேருந்து துணியை இதே போல் அப்படியே பாதிக்கு பாதி மடித்து, இப்போ நான் காட்டுற மாதிரி ஃபுல்லாக மடிக்கக்கூடாது. அழகாக நீங்கள் அதை பாதி மடித்து நீங்கள் போட்டிருக்கீங்களா ஒரு ஸ்டிச்சு, அந்த ஸ்டிச்சு மேலேயே அதை நிற்கிற மாதிரி பண்ணணும். அந்த ஸ்டிச்சுக்கு மேலே தான் நீங்கள் வந்து அதை வைக்கணும். வச்சுட்டு இந்த அடியில் உள்ள அந்த கட்டமாக உள்ள இடத்துல லைட்டாக ரஃப் கொடுக்கணும். மேலேயே திருப்பி திருப்பி போயிட்டு வர்றது தான் நம்ம ரஃப்னு சொல்கிறது. அதே போல் கொடுத்துட்டு அந்த எண்டிங்கில் ஊசியை வச்சுட்டு திருப்பி இதே போல் நீங்கள் அடியில் ஒரு தையல் போட்டிருப்பீங்களா, அது மேலேயே தான் அந்த துணியை வச்சு இன்னொரு தையல் போடணும். இதோட நம்ம வந்து ரெண்டரை இன்ச்சு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றரை இன்ச்சு பீஸை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம லெஃப்ட் சைடு லாஸ்ட் டைம் பண்ணது வந்து ரைட் சைடு, இப்போ பண்ணுறது வந்து லெஃப்ட் சைடு. இந்த லெஃப்ட் சைடு கிளாத் எடுத்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த துணிக்கு மேலே தான் வைக்கணும். நம்ம ரெண்டரை இன்ச்சுக்கு என்ன பண்ணோம், துணியை பெரட்டி அது கீழே வச்சோம். இப்போ இந்த நல்ல துணி மேலேயே இது மோதுற மாதிரி வச்சு நம்ம வந்து தைக்கணும். இதுவும் அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு நல்லா நீட்டாக தச்சு தச்சு முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அதை திருப்பி ஒரு படிமான தையல் கண்டினியூவாக போட்டுக்கோங்க.
நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் திருப்பி படிமான தையல் போட்டதுக்கப்புறம் இது அப்படியே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு அப்படியே அந்த கிட்ட நீங்கள் தச்சிருப்பீங்கள்ல, அது கிட்ட வரைக்கும் அந்த மீதி உள்ள துணியை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு ஸ்டிச் ஒன்று பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இது பண்ணாமல் ஸ்லோவாகவே சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் ப்ளவுஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்கள் அடுத்தடுத்து தைக்கும்போது கட்டிங் மட்டும்தான் மாறுமே தவிர ஸ்டிச்சிங்கு அந்த ஆட் பண்ணுற மெஷர்மெண்ட்டுன்னு எல்லாமே சேமாக தான் இருக்கும். இப்போ இதே போல் நம்ம அந்த இதில் கட் பண்ணி விட்ட மாதிரி இதுலேயும் ஒரு கட்டமாக அடியில் துணியை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் அப்படியே மடிச்சுட்டு இதில் என்ன பண்ணணும்னா, அந்த படிமான தையல் போட்டிருப்போம்ல, அதோட சேர்த்து மொத்தமாக மடிச்சிடணும். அந்த கிளாத்தை ஃபுல்லாக இப்படி மடிச்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல அப்படியே ரஃப் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சைடில் அப்படியே அந்த ஸ்டிச்சை வந்து கொண்டு வந்துடணும். இவ்வளோ தான். இதுதான் வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். ரெண்டு சைடுமே நம்ம முடிச்சதுக்கப்புறம் நான் இதில் பண்ணுற மாதிரியே நீங்கள் ரெண்டுத்துமே ஈக்குவலாக வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா, அந்த நம்ம போட்டிருக்கோம்ல அந்த டாட்டும் சேமாக வரணும், இந்த பட்டியும் சேமாக வரணும், கீழே உள்ளது அந்த ஸ்டிச்சும் சேமாக வரணும். எல்லாமே இப்படி பர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறம் மேலே உள்ள பேலன்ஸ் துணியை வந்து நீங்கள் அதை கட் பண்ணி விட்ருங்க. இதுதான் இதுதான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கான வேலையெல்லாம் எல்லாமே முடிச்சாச்சு. பேக் முடிச்சாச்சு, ஃப்ரண்ட் முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் ஒன்றரை ரெண்டரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸ் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பேக்கு ஃப்ரண்ட்டு அது ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோன்னா, எப்படி வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாமே தனித்தனியாக முடிச்சு வச்சுட்டோம். பேக் தனியாக, ஃப்ரண்ட் தனியாக எல்லாம் முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பேக் பீஸை இதே போல் நல்லா விரித்து போட்டுக்கோங்க. அதாவது நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம அது மேலே வைக்கணும். அது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்து பகுதி ரெண்டுமே பார்த்து இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கணும். நான் வைக்கிற மாதிரியே நீங்கள் வைங்க. அதாவது தச்ச ப்ளவுஸை நம்ம திருப்புனா எப்படி இருக்குமோ அதே போல் நீங்கள் அழகாக ஒன்று மேலே ஒன்று மோதுற மாதிரி வச்சு ஷோல்டரை மட்டும் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இதை வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சிடாதீங்க. திருப்பி திருப்பி அந்த டாட்டு ரெண்டு டாட்டும் சேமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பட்டி ரெண்டும் ஏற்றிருக்கோம்ல அது சேமாக இருக்கணும். அதே போல் இதை வச்சுட்டு ரெண்டு ஷோல்டரையும் சேர்த்து வச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போடுங்க. திருப்பி அது மேலே ஒரு ரெண்டு ஸ்டிச் போடுங்க, அது பிரியாத அளவுக்கு. ஏன்னா ஷோல்டர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நல்லது. முடிஞ்சால் ரஃப் கூட போட்டு ஆரம்பித்து அப்படியே ஒரு ஸ்டிச் போடுங்க.
இன்றைக்கான கியூஎன்ஏ பார்த்திங்கன்னா, நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது எத்தனை ஸ்டிச் போடணும், அப்புறம் எவ்வளோ டிஸ்டன்ஸ், அதாவது ஹாஃப் இன்ச்சுக்கு பிடிக்கணுமா ஒரு இன்ச்சுக்கு பிடிக்கணுமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணிவிடுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கை ஜாயின் பண்ணுறது அப்புறம் மற்ற வேலை எல்லாத்தையுமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படியே உங்களோட அட்டெண்டன்ஸையும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.